எனக்கு மாலை மகுடமுவே. எப்பா குமார் ஐயா, நீ தொட்டு தாலிக்கட்டி அன்னைக்கு அவனுக்கு அறமறக்க தாழமுவா. நீ அந்தியில வந்து பாரு, என் ராஜா அவனுக்கு அள்ளி திருமுகத்தா நீ தொட்டு தாலிக்கு அம்மா எனக்கு அரசன் வேத சஞ்சல ராஜா. இன்னைக்கு செஞ்சில செய்யறாங்கப்பா. அன்னைக்கு செவப்பு கல்லு பொன்சாரடா என் சீமா. என் சீமான் இருந்த நாளா அவனுக்கு செவப்பு குறையலடா. நீ தொட்டி தாண்டிக்கு அவன் சீத முகம் வாடலடா. என் சீமா போன நாளா அவனுக்கு செவப்பு குறைஞ்சிடுச்சா. எங்க அம்மாளுக்கு சீதா மகன் தான் அந்த சீமையில வாடிடுச்சா. எப்பா எனக்கு மதுரையில செய்யறாங்க. அம்மாவுக்கு மஞ்சா கல்லு பொன் சரடு அப்பா. என் மகாராஜர் இருந்தனாலா அன்னைக்கு மவசு குறையலடா, அந்த மக மக வாடலடா. இன்னைக்கு 16 நாளா எப்பா அவனுக்கு மவசு குறைஞ்சிடுச்சுடா. என் சீமா அவனுக்கு மஞ்சள் முக வாடுதடா என் ராஜன். எப்பா குமாரி, நீ பெத்த மூணு மக்கள் இன்னைக்கு என் பொண்ணு ஐயாவே பாசகர ஐயரே, நீ பெத்த மூணு புள்ளிங்க இன்னைக்கு அப்ப இல்லாத புள்ளிங்களா நாங்க ஆராதியா அப்ப நிக்கிறப்பா அந்த ஊரில். ஓயப்பா, உன் தலைச்ச புள்ளிக்கு என்னப்பா சொல்லி போறப்பா நீ? உன் தாய்க்கு தலையார தலைச்ச புள்ளிக்கு நீ குடும்பத்தை புள்ள கட்டு ஒப்படைச்சிட்ட, இல்ல தம்பி சீனிவாசன் கிட்ட ஒப்படைச்சிட்டு போறியாப்பா நீ? இல்ல தங்க சங்கரி கிட்ட ஒப்படைச்சிட்டு போறியா? என் தங்கச்சி என் தம்பி சின்னவரே, எப்பா என் பிள்ளைங்களை பார்த்துக்குங்கண்ணே. நீ தம்பி சீனிவாசன் கிட்ட உன் முழு மக்களை நீ ஒப்படைச்சிட்டு போறடா என் ராஜா.
உன் கூட பிறந்த ஒரு அள்ளி சங்கரியா அண்ணா, என் கூட பிறந்த அண்ணா பெரியவர சின்னவர, அண்ணா பெரியவர சின்னவர. எனக்கு தண்ணீர் தாங்க என்னடா அண்ணா அண்ணா. நான் பிறந்தவங்க கூட பிறந்த கொள்ளு என்ன ஓரியா பிறந்துட்டேன் அண்ணா உங்க கூட. எனக்கு தரித்தது கட்டிடா அண்ணா அண்ணா அண்ணா. நம்ம மூணு பேரை பிறந்தோம் அண்ணா. இன்னைக்கு மூணுல ஒரு கம்ப பிரிச்சுட்டா பாவி தெய்வம். என் கூட பிறந்த அண்ணா, என் பாசக்காரா, என் தாய்க்கு தலையார அண்ணா அண்ணா. அப்பனுக்கு அப்பனுக்கு அம்மால அம்மால இருந்தே அண்ணா நீ. நான் தண்ணி இருந்து வேணா உன் கூட பிறந்த தங்க சின்ன நான் தங்க குரத்த அந்த சீமில சொல்லுவானா. எனக்கு எண்ணீரா வெள்ளி கிட்டுண்டா அண்ணா. எனக்கு நான் வெறுத்தது ஒரு கட்டிடண்டா அந்த சத்திரஜி சீமிரே. எனக்கு எண்ணீர் இருந்து வேணுமா? உன் கூட பிறந்தாமா நான் யாராக்கு வரான்னா சொல்லுவேனா? நான் எந்த குறைய சொல்லுவேன் அண்ணா நானே? நீ பெத்த மூணு மக்கனாங்கோ, உன் தாய்க்கு தாலியார புள்ளையோ. இன்னைக்கு சீதர் சீனாத்தையப்பா நாங்க தோட்டத்து மல்லவா உங்க வயிற்றுல அம்மா நாங்க தொலைத்தது மேல நாங்க வளர்ந்த துரு துருன்னு எப்போ நாங்க வளர்ந்து வர நாளையில எங்க அப்பா எங்களுக்கு வருத்தத்தை வச்சு போறீங்க. நாங்க தோட்டத்து மல்லவா எங்களை பாசத்தை கொட்டி வளர்த்தப்பா நாங்க துளுத்ததொரு அந்த சீமில படுகி பேரளவோ. இன்னைக்கு எனக்கு துளுத்த கரு கருன்னு என்ன பெத்தப்பா எங்களுக்கு துயரத்தை தான் வச்சு போறீங்க. எப்போ எனக்கு செவப்பு சித்தரப்பு நாங்க செவக்க செவக்க எப்ப நாங்க செடியில கட்டி வச்சோம். இன்னைக்கு செவந்து வெடிக்கிறப்பா உன் தாய்க்கு தர பிள்ளைங்க நீங்க ஒரு சீரிட்டு தான் அந்த சீமில பாக்கலப்பா. எனக்கு மலருப்பு சித்தரம்பு இன்னைக்கு மலரும் மலரும் எப்ப நாங்க மடியில கட்டி வச்சப்போ எங்களுக்கு மலர்ந்து வெடிக்கலப்பா. நீ பெத்த புள்ளைங்க நீ மாலையிட்டு பார்க்கலப்பா.
நீ மாலையிட்டு பார்த்திருந்தா எனக்கு மனக்கவலை இல்லப்பா, மனக்கவலை இல்லப்பா. எப்பா உன் பிள்ளைக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி பார்த்திருந்தா எப்பா எங்களுக்கு இந்த கஷ்டம் இல்லப்பா, கஷ்டம் இல்லப்பா. எனக்கு நீரக்கல்லு வத்தி பட்டீங்க என் பாசக்காரப்பாவே, உன் தலைச்ச புள்ள தெரியும் அந்த ஊரில் வந்து வத்தி போ. ஓயப்பா உன் புள்ளைக்கு நின்று அறிகிறப்பா அந்த சீமில சீமிலே இன்னைக்கு நில குறைஞ்சி அப்ப 16 நாளா நீ பெத்த புள்ள நில குறைஞ்சி நிற்கிறப்பா. ஓயப்பா எனக்கு பச்சை கல் வத்தி பட்டி என் பாசக்காரப்பாவே எனக்கு பத்தி ஊது வத்தி போ. அந்த ஊருல இந்த பாய் வயிற்றுல பிறந்துடா என் சீமா. நீங்க 10 அறிகிறண்டா. ஆனா நான் வளர்த்த சீமான, நான் வளர்த்த சீமான அப்பா எனக்கு பல குறைஞ்சா நிக்கிறா. எப்பா நீங்க கட்ட நெருப்படுத்தடா அம்மா கடலில் தீ வளர்த்தண்டா. அம்மாளுக்கு கட்ட நெருப்பு எனக்கு கருத்தான புள்ளு தனியா. ஓயப்பா நீங்க எனக்கு சாப்பிட நெருப்படுத்த என் தாய்க்கு தாயான புள்ளிய அம்மா சமுத்திரத்தில் தீ வளர்த்தண்டா என் சீமானு. அம்மாளுக்கு சமுத்திர தீ எனக்கு சருத்தான புள்ள இல்லம்மா, சருத்தான புள்ள இல்லம்மா. எப்பா அப்புறம் தலையா வெகுடு தாழ சூட இல்லடா என் சீமா. எனக்கு தரைய போட்டு எடுத்து நான் பெத்த சீமா என் தாயார் எனக்கு அறியலடா. எப்பா உனக்கு அண்ணன் இருந்தா நானா, எனக்கு அண்ணன் இருந்தா நானா, உனக்கு அண்ணா வருஷம் வரண்டியா நான் வளர்த்த நீங்களே. இன்னைக்கு அண்ணன் கோடியா தம்பி கோடி கொண்டு வரண்டா. இன்னைக்கு அண்ணன் நானா பாருங்களா அண்ணா.
என் சட்ட பேரு என் சமுத்துள்ள அண்ணா, அண்ணா, அண்ணா. எனக்கு முத்திரத்தால் பத்திரமா அண்ணா. உன் கூட பிறந்த அன்னைக்கு சங்கரிக்க எனக்கு மூடி வச்ச கொப்பரடா, நான் மூடி வச்ச கொப்பரடா. எனக்கு மூடிய திறந்துடுவேன். என் கூட பிறந்த பொறப்பே, என் கூட பிறந்த அண்ணா முகத்தால் அழகத்தான் அந்த சீமையில பார்த்துடுவேன். எனக்கு பத்திரத்தால் முத்திரையா அம்மாருக்கு கொல்லி வைப்பட பார்த்தாடா அம்மாருக்கு என்னையாக விட்டு போறடா நான் பெத்த சீமானு. எப்பா எனக்கு பதக்கத்தை திறந்துடுவேன். என் கூட பிறந்தாலும் நடந்து வர பாத அழக எனக்கு பார்த்துடுவேன். அண்ணா இன்னைக்கு செஞ்சு கட்சியெல்லாம் வைக்கும். என் கூட பிறந்த சீராளி ஓட்டு வண்டிடா. உன் கூட பிறந்த ஒரு அண்ணியா நீ சீதை ஏற பொண்ணு வண்டிடா. நான் சீதை சத்தர் ஒரு தேதி போனா எனக்கு சீமை புரண்டு வரா. என் கூட பிறந்த எனக்கு சீராளம் கோடி வரடா. எனக்கு மதுரைக்கு ஜில்லாவுக்கு என் கூட பிறந்த மகாராஜா நீ ஓட்டு வண்டிடா என் சீமா. நம்ம அங்க சத்தர் ஒரு ஆளு போனா எனக்கு மதுரை பிறண்டு வரடா. என் கூட பிறந்த மார்க்கடைய கோடி வரடா. ஓ அண்ணா பெரியவன் சின்னவன் அண்ணா, அண்ணா. என் கூட பிறந்த யார் கூட பிறந்த இன்னைக்கு செடி பண்ணி செடி பண்ணிடா. என் கூட பிறந்த அண்ணா நம்ம சேர்ந்து பிறந்த படாம வைத்து இன்னைக்கு செண்டு மல்லி வேற இருக்கானா அத சரிகார பாவிதையும் எங்க இருந்தா
ஏந்திரு ஏந்திரு.
இன்னைக்கு குண்டு மல்லி கொடி மல்லிடா. என் கூட பிறந்த பொறுப்பு அண்ணா நம்ம சேர்ந்து பிறந்த மடா சீத வைத்தலடா. இன்னைக்கு செண்டு மல்லி வேற இருக்கு அந்த சண்டா.